காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் நல்வாழ்வு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்துரையாடல் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்வில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்கள் பங்கேற்று நூற்றி எண்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி எழுபத்தெட்டு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் மா மாதத்திற்கு ஒரு நாள் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களின் முன்னிலையில் மாவட்டத்தில் உள்ள பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கை மனு அளிக்கின்றனர். கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற து துறை வாரியாக பிரித்து அனுப்பப்படுகின்றது. இதற்கென்று தனியாக சிறப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு வழங்கப்பட்ட மனுக்களை முறைப்படுத்தி அதனை முறையே கணினியில் பதிவிறக்கம் செய்யப்படுகின்றது. இம்மனுக்கள் மீது வாரந்தோறும் ஆய்வு மேற்கொண்டு தீர்க்கக்கூடிய மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் நிதி ஆதாரத்துடன் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படுகின்றது. அதன்படி நேற்று அளிக்கப்பட்ட முன்னூற்றி அறுபத்தி மூன்று மனுக்களில் முக்கியமாக சாலை வசதிகள், இடுகாடுகளுக்கு சரியான அடிப்படை வசதிகள், வீட்டுமனை பட்டாக்கள், மேலும் கொடுக்கப்பட்டுள்ள பட்டாக்களை அடங்கலில் பதிய வேண்டும், குடிநீர் வசதிகள், வடிகால் வாய்கள் தூர்வாரப்பட வேண்டும், மின்கம்பங்களை மாற்றப்பட வேண்டும், சில பகுதிகளில் மின்சாரம் குறைந்த மின்னழுத்த திறன் கொண்டு இருக்கின்றது என்றும் அதனை சரி செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் அமைச்சரிடம் அளிக்கப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்ற அமைச்சர் கூட்டரங்கில் துறை வாரியாக அமர்ந்திருந்த அரசு துறை அலுவலர்களிடம் நமக்கு தெரியாத சில பிரச்சனைகள் மற்றும் மக்களின் தேவைகள் இன்று மனுக்களாக வழங்கப்பட்டுள்ளது என்றும் அம்மனுக்கள் மீது சட்ட உரிய சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டு தேவை ஏற்படும் மனுக்களுக்கு அலுவலர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து அப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அரசு அலுவலர்களுக்கு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். பின்னர் நடைபெற்ற நிகழ்வில் பல்வேறு வங்கிகள் மூலம் நாற்பத்தைந்து மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் ஐந்து புள்ளி எண்பத்தி மூன்று கோடி மதிப்பில் கல்வி கடனுதவிகளையும் வழங்கினார். ஏழு மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டரும், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் மூன்று மகளிர் சுய கூட்டமைப்புக்கு தொழில் தொடங்குவதற்கு ரூபாய் முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் வங்கி கடனுதவிகளும், காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் அதன் கிளைகள் மூலம் ரூபாய் ஒன்று புள்ளி பத்து லட்சம் மதிப்பிலான நரிக்குறவர் மகளிர் சுய உதவிக்குழு கடன்களும், ரூபாய் ஐம்பதாயிரம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழிற்கடன்களும், ரூபாய் மூன்று லட்சம் மத்திய கால கடன்களும் ஆக மொத்தம் தொண்ணூறு பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் கடனுதவிகளும், மேலும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பத்து பயனாளிகளுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூறு மதிப்பிலான எரிவாயு பொருத்திய தேய்ப்பு பெட்டிகளும், கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கம் மூலம் பத்து பயனாளிகள் ரூபாய் ரெண்டு லட்சம் மதிப்பில் சிறு தொழில் கடன்களும், தொழில்துறை சார்பில் பல்வேறு தொழில் தொடங்குவதற்கு ஆறு பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி பன்னிரண்டு லட்சம் மதிப்பிலான வங்கி கடன்களும், ஆக மொத்தம் நூற்றி எண்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி எழுபத்தாறு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். இந்நிகழ்வில் காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி வெங்கடேசன் அவர்கள் அளித்துள்ள முதல் கோரிக்கை மனுவில் காவனூர் ஊராட்சியில் இரண்டாயிரம் வீடுகளுக்கு மேல் மக்கள் உள்ளனர் என்றும், தினமும் மக்களுக்கு தேவையான குடிநீர் ஆழ்துளை கிணறு மூலம் செல்வதால் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது என்றும், அதனால் திறந்தவெளி கிணறு இரண்டு அமைக்க கோரிக்கை மனு வழங்கினார். மற்றொரு கோரிக்கை மனுவில் பொதுமக்கள் சார்பாக காவனூர் ஊராட்சியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மேல் மக்கள் வசித்து வருவதாகவும், மிகவும் பின்தங்கிய மக்கள் அதிகம் உள்ள பகுதி என்பதால் மக்களின் கோரிக்கையை ஏற்று சமுதாய கூடம் அமைத்து தருமாறு கோரிக்கை மனு வழங்கினார். மூன்றாவது கோரிக்கை மனுவில் காவனூர் ஊராட்சியில் உள்ள படப்பையிலிருந்து காட்டாங்குளத்தூர் சாலை பத்து கிலோமீட்டர் சாலை என்றும், அதில் மூன்று கிலோமீட்டர் சாலை மறைமலை நகர் ஊராட்சி நிர்வாகம் கட்டுப்பாட்டில் உள்ளது என்றும், மீதமுள்ள காவனூரிலிருந்து படப்பை சாலை ஏழு கிலோமீட்டர் உள்ளது என்றும், இதில் காவனூர் காட்டாங்குளத்தூர் செல்லும் சாலை ஒரு கிலோமீட்டர் தூரம் ஆர் ஆர் திட்டத்தில் இல்லை என்றும், நெடுஞ்சாலைத்துறையிலும் இல்லை என்றும், இந்த இடைப்பட்ட சாலை அரசு கணக்கில் ஏற்றி தருமாறு கோரிக்கை மனு வழங்கினார். நான்காவது கோரிக்கை மனுவில் காவனூர் ஊராட்சியில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் கிராம சுடுகாடு அமைந்துள்ளது என்றும், அங்கு காம்பவுண்ட் சுவர் இல்லை என்றும், எனவே அளவீடு செய்து காம்பவுண்ட் சுவர் அமைத்து தரவும் கோரிக்கை மனு வழங்கினார். மேலும் சுடுகாடு காலனியில் உள்ளது பராமரிப்பு செய்து அரசு கிராம கணக்கில் பதிவேற்று செய்து தருமாறும் கோரிக்கை மனு வழங்கினார். ஐந்தாவது கோரிக்கை மனுவில் காவனூர் ஊராட்சியில் நாற்பது ஐந்து ஆண்டுகளாக குடியிருந்து வரும் மிகவும் ஏழை மக்களுக்கு சுமார் முந்நூறு வீடுகளுக்கு அரசு பட்டா வழங்க அதனை ஆவண செய்யுமாறு கோரிக்கை மனு வழங்கினார். இறுதியாக ஆறாவது கோரிக்கை மனுவில் காவனூர் ஊராட்சியில் ஜி டி மாணிக்கம் நாயக்கர் உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி நடைபெற்று வருவதாகவும், இப்பள்ளியில் போதிய ஆசிரியர் இல்லாததால் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் மற்றும் அரசு உதவிகள் கிடைக்கவில்லை என்றும், எனவே முழுநேர அரசு பள்ளி அமைத்து கொடுக்க அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்யுமாறும் கோரிக்கை மனு வழங்கினார். இந்த மனு நினைவூட்டல் மனுவாக அவர் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று எச்சூர் கிராமத்தில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளதால் நியாய விலைக்கடை அமைத்து தருமாறும், மேலும் எச்சூர் கிராமத்தில் காலனி பகுதியில் பள்ளியின் சுற்றுச்சுவர் அமைத்து தரக்கோரியும், மேலும் அதே கிராமத்தில் தரைப்பாலம் அமைத்து தர கோருதல் உள்ளிட்ட மூன்று கோரிக்கை மனுக்களை வழங்கினார். எறையூர் கவுன்சிலர் பரமசிவம் அவர்கள் வழங்கிய கோரிக்கை மனுவில் எறையூர் கிராமத்தில் பொது கழிப்பிட வசதி கோரியும் சாலை வசதி கோரியும் கோரிக்கை மனு வழங்கினார். மேலும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சோகண்டி பால்ராஜ் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மாலதி போஸ்கோ ஆகியோரும் பல்வேறு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கருப்படித்தட்டடை பொன்னா என்கின்ற வெங்கடேசன், பால்நல்லூர் நேரு, முத்தியால்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் அன்பழகன், வாரணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் மோகனசுந்தரம், காற்றம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தம்மாள் தாஸ் மற்றும் கொளப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் இயேசுபாதம் உள்ளிட்டோரும் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, மாநகர மேயர் எம் மகாலட்சுமி யுவராஜ், காஞ்சிபுரம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார், வாலாஜாபாத் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர் கே தேவேந்திரன், திருப்பெரும்புதூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் டி கருணாநிதி, காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி கூடுதல் பதிவாளர் ஆ கா சிவமலர், கூட்டுறவுத்துறை மண்டல இணை பதிவாளர் ப ஜெயஸ்ரீ மற்றும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
அது மாதிரி நம்முடைய வீடியோஸ் எல்லாம் வந்து கிராமத்துக்குள்ளே போகிறது கிடையாது. ஏதோ ஆஃபீஸுக்கு போகிறீங்க, அந்த பஞ்சாயத்துல என்ன நடக்குதுன்னு தெரியல. அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலையே பார்க்கறது கிடையாது, குளோரின் போகிறது கிடையாது தண்ணியில். மழைக்கு முன்னே அந்த காமாயில் இருக்க தூர்லாம் எடுங்க, அந்த சீட்டெல்லாம் தயவுசெய்து எடுத்து வெளியே போட சொல்லுங்க. அது பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, மழைக்கு முன்னே இந்த வேலையெல்லாம் க்ளீனாக பண்ணிடணும். அதே மாதிரி சில புதிய நகர்களில் வந்து கரண்ட்டு கரண்ட்டு கம்பமே கிடையாது, மின் கம்பம். நிறைய புது கிராமங்கள்லாம் வந்துடுச்சு இப்போ எல்லா இடத்துலையும். அந்த பகுதியில் வந்து மின்சார நிறைய மனு வந்துருக்குது, மின்சார பிரச்சனை எங்களுக்கு கரண்ட்டே இல்லை, இருட்டில் இருக்கிறோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது தனி முக்கியத்துவம் தரணும். அது மாதிரி டேங்க் கட்டியாச்சு, குடிநீர் வேண்டிய ஆதாரம் ரெடி பண்ணியாச்சு, லைன் தராமல் இருக்கிறாங்க. அது ஒரு ரெண்டு மூணு பிரச்சனை வந்துருக்குது. அதனால் வீடியோஸ்லாம் ஊர் உள்ள போய் எல்லா ஊர்லேயும் இப்போ நம்ம மாவட்ட ஆட்சியர் இந்த உங்களை தேடி உங்கள் ஊரின் ஒரு திட்டம், அற்புதமான திட்டம் வாங்குகிறோம், ம-, மக்களின் முதல்வர்கிட்ட போய் வாங்குகிறோம், இந்த நிகழ்ச்சியில் வாங்குகிறோம். இருந்தாலும் இப்போ எவ்வளோ பேர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாரு மனுவை. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு பெட்டிஷன் வந்துருக்கு. அதனால் ஏதோ கடமை கொடுத்தாங்கன்னு நினைக்காம ஒவ்வொரு மனுவும் அந்த ஏழைகளுக்கு தந்த மனுவாக இருக்கிறது. இதெல்லாம் பெரிய புண்ணியம் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் பல பத்து பேருக்கு நம்ம வந்து அந்த ஏழைகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தா சொன்னால் அதுதான் நமக்கு பெரிய புண்ணியமாக இருக்கும். அதனால ஏனோ தானோன்னு நினைக்காம அந்த ஒவ்வொரு மனுவும் அதுக்குள்ள முக்கியத்துவம் தந்து அதை சரி செய்து சில.